போலீஸ் மொபைல் சிசிடிவி தீர்த்தமாடி.
முல்லைத்தீவிலிருந்து பாத யாத்திரையாக
வானுலகம்.
இதுவும் ஒரு நேர்த்தி கடன்.
அதான் மாந்தனுக்கா நேத்தியா வச்சு
நினைச்சதெல்லாம் நடக்கும்.
தெரியுதா?
சரி,
இதான் முதல் தரம் செய்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற மன்னார் மாவட்டத்துக்குரிய திருக்கேதீஸ்வரம் என்ற ஒரு கோயில் அடிக்கு வந்திருக்கிறோம். எதுக்காக வந்திருக்கிறோம்?
சிவராத்திரி.
சிவராத்திரி. இந்த சிவராத்திரியை வந்து இலங்கையில் இருக்கிற பஞ்ச ஈஸ்வரங்களை வந்து வெகு விமர்சையாக வந்து அனுஷ்டிப்பினோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக திருக்கேதீஸ்வரம், திருக்கோணேஸ்வரம், முன்னேஸ்வரம் அப்படியான கோயில்களை வந்து இன்னும் விமர்சையாக வந்து அனுஷ்டிப்பிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் வந்து வடமாநிலத்தில் இருக்கிற மக்கள் பெரும்பாலான மக்கள் வந்து வர்ற கோயில் வந்து இந்த திருக்கேதீஸ்வரம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபுராண கதைகளோட தொடர்புடைய இந்த கோயில் வந்து சக்தி வாய்ந்த கோயில். அதே மாதிரி இங்கே வந்து பாலாவி இருக்குண்ணே. பாலாவியில் வந்து பார்த்தீங்கன்னா மூழ்கிட்டு அங்கோட பாவங்கள் எல்லாத்தையுமே அதில் கழுவுப்பட்டுரும் அப்படின்னு சொல்லிவிடும். அதுக்கு பிறகு கோயிலெல்லாம் போய் கும்பிடுவிடும். அப்படியான நிறைய விஷயங்கள், நிறைய பக்தர்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்திருப்பினும் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து இரவில் தான் இந்த கோயில் வந்து இன்னும் பிரசித்தமாக இருக்கும். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வரவினம். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய சம்பிரதாயங்களை இந்த கோயிலில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதிலிருந்து நாங்கள் போவோம். ஆனால் போகிறதுக்கு முன்னுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயில் வெயில் பயங்கர வெயிலாக இருக்குது. ஏன்னா விடியப்புறம் என்ன நடக்குதுன்றத உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கிறோம். சரி, என்னவா இருந்தாலும் கோயிலுக்கு போகிறது மன நிறைவோட இந்த இடத்துல இருந்து வெளிக்கிடுவோம். என்ன வெளிக்கிடுவோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வாகன தரிப்பிடத்தில் எங்களோட காரை பார்க் பண்ணிவிட்டு நடந்து போய் கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் கிட்ட நடந்து போகணும். போகிற பாதைகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாமே போட்டு கொண்டிருக்கிறோம். அதுவும் இரவு எல்லாம் வந்த மட்டும் இன்னும் சொல்ல இல்லை, நிறைய கடைகள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு யூடியூபர் எங்களோட இணைகிறார். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மன்னார் ரெண்டாலே அரவிந்த் ப்ரோ தான்.
வாங்க.
என்ன மாதிரி கோயில் என்ன மாதிரி நடக்குது பிரசித்தமா?
கோயிலில் மன்னார்னு சொல்ல சிவராத்திரின்னு சொன்னாலே திருக்கேஸ்வரம் தான்.
திருக்கேஸ்வரம் தான்
எப்படியுமே இலங்கையில் எல்லா இடம் இருந்தும் இங்கே தான் மக்கள் கூடுதலாக வாரது. நானும் ஒவ்வொரு வருஷம் வாரேன். நான் இந்த முறை வந்து வளமையாக வாரதை விட ஒரு 2 லட்சம் 3 லட்சம் சனம் கூட வரும்னு எதிர்பார்க்குறேன்.
கூட வரும் எதிர்பார்க்கிறோம்.
பாப்போம், உள்ள போய் பாப்போம் எப்படி இருக்கு கோயில்.
இப்போவே பார்த்தீங்கன்னா விடியப்புறம் 12 மணி தான் ஆகுது கிட்டத்தட்ட. இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம் பாருங்க. இப்போ நாங்கள் இந்த கோயிலுக்கு போய்க்கல முதலாவது வர்றது வந்து பாலாவி. பாலாவின்றது ஒரு குளம். அது அந்த பஞ்ச தலபுராண கதைகளோட தொடர்புட்டதால் அது பாலாவி என்று பேர் மாற்றம் பட்டுட்டு நல்லா மலை குளமாகவும் இருக்கு வேணா இருக்கு. இதில் போய்க்கல இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா போலீஸ் மொபைல் சிசிடிவி என்று எல்லா இடத்துலையுமே அப்புறம் ஓடி தெரியுது. எல்லா இடத்துலையும் சிசிடிவி வேலை செய்து கொண்டிருக்கு.
இது வந்து
வளமையாக இங்கே வந்து நிறைய திருட்டுகள் போகிறதால அந்த ஒரு சிஸ்டத்தை போலீஸாக்கள் இந்த முறை வந்து நடைமுறைப்படுத்திருக்கணும். அதே மாதிரி இந்த இடது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சின்ன பிள்ளைகளோட வந்தீங்கன்னா நிறைய காசுகளோட வரணும் அப்படின்றத மட்டும் யோசிச்சு கொள்ளுங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சியாக்களோட வந்து நாங்கள் இந்த பாலாவி இதுலேருந்து பார்க்கல தெரியும். நாங்கள் அப்படியே கிட்ட போய் பார்ப்போம். வளமையாக இருக்கிறத விட இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌரி அம்பாள் ஆத்தாங்க பாடசாலை பக்கத்தில் வந்து சிவன் சிலை உண்டு, அதாவது திருக்கோணேஸ்வரத்தில் இருக்கிற மாதிரியே சிவன் சிலை ஒன்று இதாக்கி வச்சிருக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல நிறைய பேர் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய சின்ன சின்ன வியாபாரிகளையும் இந்த இடங்களை நீங்கள் தாராளமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி நடந்து நாங்கள் பாலாவி தீர்த்த கரைக்கு போகிற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல இந்த கோயிலில் நேர்த்திகள் வச்சிருக்கிற ஆட்கள் வந்து கூடுதலான ஆட்கள் வந்து இங்கே வந்து விடியப்புறமே குளித்து அவையில் நேர்த்திகளை செய்திருக்கணும். வேண்டாம், இரவு வந்து இதை விட கூடுதலான மக்கள் வரவேணும் என்று சொன்னதான் அந்த ஒரு காரணத்துக்காக. இந்த பாலாவியில் தீர்த்தம் வர்றதை பாருங்கள். அதோட வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்கள், அதுக்கு பின்னால் வந்து நந்தி கொடிகளை ஏந்திய வண்ணம், அதே மாதிரி பாலாவி தீர்த்தத்தில் தீர்த்தமாடி அதுக்கு பிறகு ஒரு செம்பில் வந்து அதை தண்ணி எடுத்துக்கொண்டு அப்படியே சிவனுக்கு ஊற்றுறதுக்காக கொண்டு போவினோம். இது ஒரு நினைக்கிறேன் ஒரு ஊரில் இருந்து வந்திருக்கிறோம் போல இருக்குது. இதில் ஒரு அண்ணாவை நாங்கள் இப்போ சந்திச்சு நாங்கள் இவர்கிட்ட எதுக்காக இந்த நேர்த்தி இது செய்யணுமன்றதை நாங்கள் கேட்போம்.
நாங்கள் இந்து தன்னார்வலர் தொண்டர் சங்கம் என்ற சங்கத்தைச் சேர்ந்தார்கள். நாங்கள் முல்லைத்தீவிலிருந்து பாத யாத்திரையாக திருக்கேஸ்வரத்துக்கு வந்திருக்கிறோம். என்ன காரணத்துக்காக என்றால், எமது பழமைமிகு வாழ்வியலின் பெருமைகளை பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக முல்லைத்தீவு மூங்கிலாறு சிவன் கோவிலிலிருந்து பாத யாத்திரையாக 20ஆம் தேதி அங்கிருந்து புறப்பட்டு இன்று சிவராத்திரி தினத்தில் இங்கே வந்திருக்கின்றோம். இந்த பயணம் எமது வாழ்வியலை பாதுகாப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துக்காக நாங்கள் செய்வோம்.
நன்றி அண்ணா.
வானுலகும் மண்ணுலகும் வாழ மறை வாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கர மூன்று விழிநாவாய் யானை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பாம். ஈழமணி திருநாடு சிவபூமி என்னும் பெரும்பதியில் வடபால் மன்னார் மாவட்டம் மாதோட்டம் என்னும் பெருநகரில் திருக்கேதீஸ்வரம் என்னும் பெருந்தலத்தில் பாலாவி என்னும் தீர்த்தக்கரையில் பாவங்களை போக்கும் ஆதிசிவன் கேதீஸ்வரநாதன் திருத்தாள் பணிந்தேன். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருத்தாள்களை வளர்த்தி இறங்கி மன்னார் மாதோட்ட பதியிலே இலங்கையின் வடபால் சிவபூமி என்று அழைக்கப்படுகின்ற பெரும்பதியிலே பாடல் பெற்ற தலங்களாக இருக்கின்ற 5 ஈச்சரங்கள் வரிசையிலே சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாருடைய தோத்திரங்கள் ஒருபுறம் அமைய, எம்பெருமானுடைய ஆலயத்திலே சிவராத்திரி என்பது தனித்துவமானது. அந்த வகையிலே நாங்கள் 20ஆம் தேதி செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு நல்லூர் வரை வந்து கேரதீவு பூநகரி ஊடாக இன்றைய தினம் காலையிலே இங்கே திருக்கேதீஸ்வர பெருமானை வந்தடைந்திருக்கின்றோம். 7 நாட்களாக எங்களுடைய நடைபவனியிலே பல்லாயிரக்கணக்கான ஆலயங்களை நாங்கள் தரிசித்திருக்கின்றோம். பாடசாலைகளுக்கு சென்றிருக்கின்றோம். மாணவருடைய நற்சிந்தனைகளை கதைத்து அவருடைய வழிகாட்டலை செய்திருக்கின்றோம். இன்னும் சிறப்பாக மானிட ஜென்மங்கள் மானிட ஜென்மமாக வாழுவதற்கு உரிய முறையிலே ஆலயங்களிலே சற்சங்கங்களை செய்து வந்திருக்கின்றோம். பல ஆண்டு 100 ஆண்டுகளுக்கு மேற்பட பண்டிதர் ஞானப்பிரகாசரையா என்று சொல்லப்படுகின்றவருடைய இளவாலையைச் சேர்ந்த பெருமகனாருடைய தலைமையிலே சைவ புலவர்கள், பண்டிதர்கள், தமிழ் பண்டிதர்கள் என்று 100க்கு மேற்பட்டோர் நல்லூர் கந்தன் ஆலயத்திலிருந்து வருகை தந்து ஆலயங்கள் தோறும் புராண படனம் செய்து திருக்கேதீஸ்வரம் வருகின்ற வரலாறு கொண்டது எங்களுடைய பாத யாத்திரை. 2008ஆம் ஆண்டு யுத்த காலத்திலே அசம்பாவிதத்தின் காரணமாக அந்த பாத யாத்திரை இடைவெளி நிறுத்தப்பட்டு எங்களை அமைத்து கொடுத்து வருகின்றோம். சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்து ஓரிரு ஆண்டு இந்த ஆண்டிலே அங்கே முல்லைத்தீவு மாவட்டத்திலே மூங்கிலாற்று பதியிலிருந்தும் எங்களுடன் இணைந்து இந்த பாத யாத்திரையை மேற்கொண்டிருக்கின்றார்கள் பல பக்த அடியார்கள். அதை கோணேஸ்வரன் என்பவர் நெறிப்படுத்தி அந்த மக்களை வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே எல்லோருக்கும் எல்லா நலமும் நிறைவாக கிடைக்க பிரார்த்தித்து எல்லோருக்கும் எல்லா நலமும் நிறைவாக பிரார்த்திக்கின்றோம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். அன்பே சிவம், அறிவே தெய்வம். அதுவே உங்கள் ஒவ்வொருவரின் உயிர் மூச்சாக வருகின்ற பொழுது சாந்தி சமாதானம் நிலைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.
அவையிலும் இப்போ பயணத்தை வலிக்கிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செம்புகள் எடுத்துகிட்டு வந்து தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து இதில் வச்சு கும்பிட்டு தேங்காய் உடைச்சு கும்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று போதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணைய என்று நாளும்.
கோயிலில் அர்ச்சனைகள் எல்லாம் நடைபெறும்.
சீறி வரும் மாரகுணை குமரனே பிரமதேவன் வரதா முருக தம்பிரானே. ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம்.
தேங்காவோட கேட்கல கவனமாக இருந்த வேண்டாம் நல்லா.
அதே போல தமிழ்நாட்டைச் சேர்ந்த புதிய புதிய ஓதுவா மூர்த்திகளை இந்த மேடையை வழங்குகின்ற பெருமையையும் எம்பெருமான் இந்த ஓதுவா மூர்த்திகளுக்கு வழங்குகிறார்கள். அந்த வகை சிவகுமார் ஐயா அவர்கள் அந்த வகையிலே இந்த திருமுறை பாராயண.
இன்னும் கொஞ்சம் நேரத்தால் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ குமிந்து கொண்டு இருக்கும் இந்த இடத்துல. இந்த பிள்ளையார் கோயிலில் எல்லாருமே நேர்த்திகளை செலுத்தி கொண்டு இருக்கணும்.
தன்னுடைய தாயார் உமாமகேஸ்வரன் இந்திராணி அவர்களை தேடுகின்றார்.
நாங்களும் அங்கெல்லாம் போய் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்ப்போம்.
இந்திராணி அவர்கள்.
வெயிலண்டா வெயில், கொடூரமான வெயிலாக இருக்குது இதாலெல்லாம். ஆனால் இப்போ லைன் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கால தொடங்குதோ தெரியல. இப்போ வரைக்கும் ஆட்கள் குறைவுன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது. சில போலீஸ் ஏற்பாடுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த முறை செய்து வச்சிருக்கோம். ஒரு முறையே வளமையாக அந்த கோயிலுக்கு செய்திருந்த பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இப்போ ஒரு செக்ஷனுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து அதாவது தாக சாந்தியில எல்லாம் குடிப்பினோம். இந்த கோயிலுக்கு வந்து அலையாதைகள் எல்லாம் குடிச்சு குடிச்சு நடந்தால் தான் நல்லா அடிக்கிற வெயிலுக்கு. மோரெல்லாம் குடிப்பினோம்னு நினைக்கிறேன். மோர், ரிங்ஸ் எல்லாமே. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேசிக்காய் தண்ணி தந்திருக்கணும், அதை குடிக்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக தான் இருக்குது. என்னோட அந்த மனைவியார் தங்கச்சியாக்களோட போனாங்கன்னு காணையில் தேசி தண்ணி குடிச்சு முடிஞ்சு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கால மோர் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
பக்கம் மோர், அங்கால தேசிக்கா
இங்கால மோர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோர் வேண்டிட்டா நான் குடித்ததே இல்லை. எனக்கு என்னவோ ரிங்ஸ் மாதிரியே இருக்குது. எனக்கு மோர்ன்ற டேஸ்ட் தெரியாதனால
மோர் மாதிரி இல்லையா, ரிங்ஸ் மாதிரி இருக்கு.
இப்போ நாங்கள் மோர் நினச்சி ரிங்ஸை தான் குடிச்சிருக்கோம். இதில் வந்து பார்க்க தெரியும் எவ்வளோ பேர் இதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். பருத்தித்துறையில் வரேன். ஓகே ஐயா வணக்கம். எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் முன்னாட்டம் வழக்கு.
முன்னாள் கட்டுவான் வடக்குலேருந்து வந்திருக்கீங்க. ஏன் ஒரு வருஷம் வாருங்களா? என்னதுக்காக வாருங்க இங்கே? நேர்த்தி கடனை வச்சுட்டு வாரேன். சரி நன்றி நன்றி. இதில் எல்லாம் பாருங்கள், வேலுகளோட ஒரு ஒரு நேர்த்தி கடன்கள் வச்சிருப்பிடம். நிறைய இடங்களில் வந்து இந்த தாக சாந்தியை வந்து ஒவ்வொரு ஒரு நிறுவனங்கள், வங்கிக்குள்ள மற்றது ஒரு ஒரு லீசிங் கம்பெனி, அதுகள் எல்லாமே வந்து இந்த தாக சாந்திகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு அக்கா இருந்து மடி பிச்சை கேட்குறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுவும் ஒரு நேர்த்தி கடனாக வச்சு நிறைய பேர் செய்வினோம். இந்த சந்தையோடய வந்து பார்த்திங்கன்னா இங்கால அந்த தீர்த்த செம்புகளை கொண்டு போகிறாக்கள் வந்து தனி லைனாக ஆக்கிடணும். இல்லாட்டி போன முறை இதே லைனில் நின்று கொஞ்சம் சன நெரிசலாக இருக்கும். இந்த முறை சிறப்பாக செயற்பட்டிருக்கணும், அதாவது சிந்திச்சிருக்கணும் அப்படின்றத நான் யோசிக்கிறேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த திருக்கேதீஸ்வரம் கோயிலுண்டா முன் முற்றத்துக்கு வந்துட்டோம். உண்மையிலுமே இதில் வந்து பாருங்கள் இவ்வளோ பேர் இருக்கணுமன்றது. இது வந்து நான் சொல்கிற 100ல் ஒரு 10% கூடி இருக்காது ஆட்கள். இரவு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பேர் இருக்கும். இதே மாதிரி இந்த வலது பக்கத்துலேயும் வந்து புது அது வடிவான மண்டபங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி, வடிவிலான மண்டபங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி நாங்கள் கோயிலுக்கு வந்து இதிலிருந்து அப்படியே நேராக தான் போகணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அந்த தீர்த்தக்கனியோட வந்தார்கள் கோயிலில் இந்த பக்கத்தால் உள்ளே போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் இந்த மண்டபங்களில் இளைப்பாடுறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, திக்கி திக்கா நிறைய பேர் நித்திரையும் கொள்ளணும் இந்த இடங்கள்ல. சரி, நாங்கள் இப்போ வேல், அதாவது தீர்த்த செம்புகளை கொண்டு வந்த பக்தர்கள்ட்ட என்னத்துக்காக வந்திருக்கணும், ஏன் வந்திருக்கணும், எங்கிருந்து வந்திருக்கணும் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் அரவிந்த் ப்ரோ தான், அவர் மூலமாக நாங்களும் தெரிஞ்சு கொள்வோம்.
அண்ணா போங்க, முன்ன போங்க, அங்க இடைவெளி இருக்கு, இடைவெளியை விடாம போங்க, தட்டுப்பட்டுறாம தட்டுப்பட்டுறாம போடுங்க. ஐயா நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க ஐயா. இல்ல நீங்க போங்க,
கொண்டு இதே கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தெல்லாம் கோயிலுக்கு போகிறது.
கொஞ்சம் வேகமா வாங்க, வேகமா வாங்க, வேகமா வாங்க, வேகமா வாங்க, மாறி மாறி போங்க.
அங்கே எங்கேருந்து வந்துருக்கிறீர்கள்?
ஆ,
எந்த இடம் நீங்கள்? நீங்கள் எந்த இடம் மட்டும் கேட்டேன்.
நான் பாண்டிருப்பு. பாண்டிருப்பு
பாண்டிருப்புன்னு சொல்கிறது மட்டக்களப்பு.
இல்லை, கல்முனை.
கல்முனை. ஆ, கல்முனை. எத்தனை வருஷம் வாரியல் கோயிலுக்கு?
கிட்டத்தட்ட இப்போ 10 வருஷம்.
10 வருஷம் வாரியல். தொடர்ந்து வார நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
என்ன சிறப்பு இந்த தீர்த்த செம்பு எடுத்துகிட்டு வாரது? என்ன சிறப்பு?
எங்கள் கடவுள்கிட்ட எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது தரணும்னு சொல்லி.
அதான கூட இது என்ன?
ஆமாம்.
சரி சரி, ஓகே, நன்றி
இந்த வாழ்க்கையை மேன்மையாக்கணும்.
ஐயா. வணக்கம். எங்கேருந்து வாரியல்?
வவுனியாவில்.
வவுனியாலேருந்து வாரியல். எத்தனை வருஷம் வாரணியல் கோயிலுக்கு?
நாங்கள்
10 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம்
நீங்கள் எத்தனை வருஷம் வாரியல்? 10 வருஷம் வாரியல. ஆ ஓகே. ஏன் இவ்வளோ காலம் வரையில?
வர நினைக்கல. இப்போ திடீரென்று முடிவு எடுத்து வலிக்கிட்டோம்.
வேலைக்கிட்டு வந்துருக்கேன். என்னடா தீர்த்தக்குடம் என்னம்மா ஸ்பெஷல் இங்கே? தீர்த்தக்குடம் ஏன் ஸ்பெஷல் இங்கே?
நான் மகனுக்காக நேர்த்தி வச்சேன்.
மா அந்த நேத்தியாக வச்சுருக்கிறீங்க நீங்கள். அம்மா வணக்கம். எங்கேருந்து வாரியல்?
பண்ண திருப்பினேன்.
பண்டத்திருப்புலேருந்து வாரியல். எத்தனை வருஷம் இது?
அது ஒவ்வொரு வருஷமும் வந்து
ஒவ்வொரு வருஷம் வாரி. என்ன சிறப்பம்மா இந்த தீர்த்த செம்பு எடுக்கிறன்றது என்ன சிறப்பு இங்கே?
எங்களுக்கு நல்ல சிறப்பு. நாங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும்.
நினைச்சதெல்லாம் நடக்கும், அதான் இங்கே வார நீங்கள். சரி அம்மா, நன்றி. அம்மா வணக்கம். எங்கேருந்து வாரியல்? ஓமந்தியிலேருந்து வாரியல். ஆ ரைட். அம்மா வணக்கம். எங்கேருந்து வாரியல்? கச்சாய். கச்சாய் யாழ்ப்பாணம் தானே? எத்தனை வருஷம் வாரியல் இப்போ இங்கே?
10 வருஷம்.
10 வருஷம் வந்து கொண்டிருக்கு. என்ன சிறப்பம்மா இங்கே? இதை பிடிச்சிக்கொள்ளுங்க. என்ன சிறப்புன்னு கேட்டேன் நான். இங்கே கோயில் ஏன் சிறப்பு? இந்த தீர்த்த செம்புன்றது என்ன சிறப்பு? உங்களோட அனுபவத்தில் என்ன சிறப்பு இது?
இங்கே வந்தால் எல்லாம் கரைச்சல்லாம் நடக்கும்.
எல்லாம் சரியாக நடக்கும். ஆ right, okay okay.
நாங்கள் அரண்புரம் உதவியோட எங்கெங்கே வந்திருக்கணும் அப்படின்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொண்டிருப்போம். இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்த விஷயம், நாங்கள் கோயில் கும்பிடணும் வந்து அங்கே தான் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். கணத்துக்கு பிறகு ஆளை கண்டுபிடிச்சிட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு வித்தியாசமாக சோடிக்கணும், அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட இதில் வந்து காப்பு நூல், அந்த நெய் காப்பு அப்படின்னு சொல்லிவிடும், அது எல்லாத்தையுமே நாங்கள் வேண்டிட்டு போகக்கூடிய மாதிரி எல்லா ஏற்பாடுகளையும் முன்னுக்கு செய்து வச்சிருக்கணும்.
இந்த சாரிகளை பெற்று பொருத்தமான காலத்திலே அணிந்து மகிழலாம் என்பதையும் அறிய தருகின்றோம்.
அதே மாதிரி நாங்கள் எல்லாருமே தரிசிக்கணும் என்று நினைக்கிற கோயில் திருக்கேதீஸ்வரம் இதுதான் பாருங்க.
மேலும் நன்கொடை வழங்க இருக்கின்ற அடியார்கள் ஆலயத்திற்கு நன்கொடை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது.
கிட்டத்தட்ட கும்பாபிஷேகம் நடைபெற்றது போல இருக்குது. அதே மாதிரி புதுசாக இருக்குது அப்படி கோயில்கள். அது மாதிரி இதில் வந்து நெய் விளக்குகள் ஏற்றுறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
சிறுதொகையாயினும் பெருந்தொகையாயினும் இதுக்கான உங்கள் பங்களிப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, இப்படியே கோயிலுக்குள்ளே நாங்கள் வீடியோ எடுக்கலாது, கோயிலுக்குள்ளே போயிட்டு வா. எடுக்கல வேணும் சந்தர்ப்பம் கிடைச்சா அதையும் பார்ப்போம். இந்த பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கற்பூரங்களை ஏற்றி இதில் ரெண்டு வணங்கினோம். உள்ளுக்கு போகிறதுக்கான வழிகள் இருக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி இதில் வந்து அந்த அர்ச்சனை பொருட்களை பண்ணிட்டு வந்தாக்கள் இங்கே அர்ச்சனை செய்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கும்பாபிஷேகம் நடைபெறல போல இருக்கு இன்னும். இதில் ஒரு நந்தி ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து சோழர் கால நந்தி அப்படின்றதையும் போட்டிருக்கிற பார்க்கக்கூடிய உண்மையிலே பழமையான ஒரு கோயில். வணக்கம் அம்மா, ஒரு ஆள் அம்மா சந்திச்சுட்டாங்க. எங்கேருந்து பாருங்க, வவுனியாலேருந்து.
வவுனியாலேருந்து வரேன்.
இந்த கோயிலில் சிறப்பை பற்றி சொல்லுங்களேன். ஏன் இவ்வளோ பேர் வரீனோம், என்னத்துக்காக வரீனோம்?
சிறப்புண்டா இவர் வந்து என்னத்துக்காண்டா அந்த பாலாவில குளித்து அவங்களோட புனித நீராடினா எல்லாத்துக்கும் நன்மை என்று வாரது.
ஆ ஆ
மற்றபடி இங்கே இவர் சிவன் வந்து இது மட்டும்தானே சிவன் கோயில், பெரிய கோயில்.
ஆ பெரிய கோயில்,
அதுக்காக சனம் இரவைக்குத்தான் சரியான சனம் வரும்.
சரியா சொன்ன.
அப்போ அதுதான் இதில் இருந்து புதுனம்.
நீங்கள் எவ்வளோ ஆழமா வாரீங்களா?
நாங்கள் ஒரு 7 நான் சின்னதுலேருந்தே வாரேன்.
சின்னல இருந்து உங்களுக்கு நேற்று வச்சதெல்லாம் சிறப்பாக நடந்துருக்கு.
கொஞ்ச நாளாக விட்டுட்டு இப்போ திருப்பி எல்லாம் கடவுள். அதுதான் இந்த வாக்கள் தெரியுது தானே ஐயா.
ஆ எவ்வளோ பேர் வேறீங்க வந்தானே?
இவ்வளோ பேர். இது அதோட இந்த வெயில் எப்படி இருந்தது இப்போ பார்த்தீங்களா, எவ்வளோ மப்பு போட்டு அதிலேயே தெரிஞ்சு கொள்ளணும் கடவுளுடைய இது கரணம் சக்தி வாய்ந்த இடம் மப்பு.
ம் ம் சிவன் சிவன்.
அதுதான் இந்த சனம் வருது, குட்டிகளோடு வருதுகள்.
ம்
சரி ஐயா, வேறு என்ன?
சரியம்மா, அடுத்த வருஷம் சந்திப்போம்.
அடுத்த வருஷம் உங்களை சந்திக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் கார்னரில்.
காரணர்லேருந்து வந்திருக்கீங்க. ஓகே சரி.
ஆ சரி, இதான் முதல் தரம் செய்கிறோம். ஓகே.
ஆ சரி. கற்பூரம் கொளுத்துற கொளுத்துக்கு பக்கத்தில் ரெண்டு கும்பிடலாம் இருக்கு. சரி, இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். எப்படி இருந்தது இந்த அனுபவம்?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது. சரி, ஓகே. இந்த எல்லைக்குள்ள வந்து எல்லாருமே ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணினோம். அதுக்குள்ளே தான் நாங்கள் கொண்டு போயிடலாம். அது இப்போ இதில் பாருங்கள், இந்த நேரமே இவ்வளோ பேருனா பின்னேரம் தான் இந்த சரியான பூசை நேரம். பின்னேற டைம் சொல்லவே தேவையில்லை.
குறைந்த விலையிலே விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் அதனை குறைந்த
அன்பும் சிவமும் இரண்டன்பரறிவிலா உலகெல்லாம்.
அதோட இதில் வந்து பாருங்க, அன்னதான மடங்கள்ல இவ்வளோ பேர் லைனில் நிற்கிறவங்க அன்னதானத்துக்கு.
என் குடி முழுது ஆண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே, வாழ்வித்த மருந்தே.
இந்த அன்னதானம் போய் சாப்பிட்டு வந்து பார்த்தா ஃபுல்லாக லைனாக இருக்குது, அது நடக்காத காரியம்.
பூவார் மலர் கொண்டு அடியார் கொழுவார் புகழ்வார் கொண்டு அடியார்.
உரிய பற்றுச்சீட்டினை பெற்றுக் கொள்ளுமாறு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரான்னு எழுதியிருந்தா நான் சிங்களாக்கள் ஏதோ செய்யணும்னு பார்த்தா இது வந்து ஊது பக்திக்கான ஒரு விளம்பரத்தை தான் செய்து கொண்டிருக்கணும். இப்போ கோலம் போடுறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சில சில வித்தியாசமான இதுகள், சில வித்தியாசமான எண்ணங்களை கொண்டு வந்துடும். ஆனால் அது சிங்களத்தில் தமிழ் எழுதாதது ஒரு வருத்தமான ஒரு விஷயம் தான். சிங்களத்தில் மட்டும் எழுதி, சிங்களத்துலேயும் இங்கிலீஷ்லேயும் இன்னும் அது பார்த்தீங்கன்னா அதான் அது என்ன ஊதுபத்தின பேரே பரம்பரை.
பரம்பரை.
சிங்கள ஒரு ஊதுபக்தி ப்ரமோஷன் செய்கிறாங்களோ தெரியல, என்னவோ தெரியல, தமிழ்ல எல்லாரும் இதுதான். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்குள்ளேயும் வந்து நிறைய பேர் இப்பயும் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு தொகை கடைகள், இந்த இடத்துல ஒரு தொகை ஆட்கள், இதெல்லாம் விளத்த வேலை இந்த இடங்கள்ல. இந்த கடை வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது சார். அது வந்து வந்து போகுது. 150 ரூபா உண்டு. எங்கேருந்து வந்திருக்கீங்க பிஸ்னஸ்ஸு? கண்டியிலேருந்து வந்திருக்கீங்க. ஓகே ஓகே, சரி அண்ணா. இப்படி ஒவ்வொருத்தர்களும் எல்லா இடத்துலேருந்தும் வந்திருக்கிறோம் பிஸ்னஸ் செய்கிறதுக்கு. சரி, இதில் பாருங்கள், போய்க்குள்ள அந்த மர இதுகள் எல்லாம் நல்லா இருக்குண்ணே பார்க்குறதுக்கு. அரவிந்த் ப்ரோ சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு பாருங்க. அழகு.
அப்படியே வாகன பார்க்கிங் தான் போய் கொண்டிருக்கோம். வாகன பார்க்கிங்கில் எவ்வளோ வாகனம் பண்ணுறது எங்கள் காட்டுறேன் பாருங்க. இதில் எல்லாம் பாருங்கள், எவ்வளவு சோர்ஸ் வாகனங்கள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குன்னு கோடிக்கணக்கு பெருமையான வாகனங்கள்லாம் தாராளமாகவே இருக்குது. நீங்கள் பார்க்கிங் பற்றியும் இந்த இதுலேயும் யோசிக்க தேவையில்லை, தாராளமாக வந்து இங்கே பார்க் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கிறோம். ஓகே, ஒரு மாதிரி காருக்கு வந்துட்டோம். அதே மாதிரி இந்த வீடியோ முடிக்கிறேன். நீங்கள் பயப்படாமல் இந்த இடத்துக்கு வரலாம். நிறைய நேரம் வரிசையில் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி பாதுகாப்பு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே கோயில் நிர்வாகம் வந்து சிறப்பாக செய்திருக்கணும். நீங்கள் மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்து இந்த அதாவது கடவுளோட அருளை நீங்கள் பெறணும் அப்படின்றத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ ஏதாவது இருக்காதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.